இலங்கையிலே ditwah புயல் மற்றும் சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, அதே போன்று நிலச்சரிவினால் சிக்கி உயிரிழந்தவர்களினுடைய எண்ணிக்கை 334ஆக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இலங்கையின் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையின்படி 334 பேர் உயிரிழந்திருப்பதாக அறிவிக்கப்படுகின்றது. மாலை 4 மணி அளவில் வெளியிட்ட அறிக்கையின்படி 212 பேர் உயிரிழந்ததோடு 218 பேர் காணாமல் போனதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்போதைய அறிவிப்பின்படி 334 பேர் இந்த இயற்கை அனர்த்தம் காரணமாக உயிரிழந்திருக்கின்றார்கள். இது குறிப்பாக இலங்கை மாவட்டங்களை பொறுத்தமட்டில் கண்டி மாவட்டம் மற்றும் பதுளை மாவட்டங்களில் அதிகளவான உயிரிழப்புகள் பதிவு.
ditwah புயலானது இன்று காலை வேளையில் இலங்கையிலிருந்து நகர்ந்து தென்னிந்தியாவை நோக்கி கடந்து சென்றது. தென்னிந்தியாவின் பல பகுதிகளில் மழையுடன் கூடிய ஒரு காலநிலை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கையில் கொழும்பு மாவட்டம் மற்றும் கம்பஹா மாவட்டங்களில் சீரான காலநிலை பதிவாகியிருந்தாலும் கூட யாழ்ப்பாண மாவட்டம், வடமாகாணம், வடமேற்கு, கிழக்கு மாகாணம் மற்றும் மலையகம், சப்ரகமு மாகாணம் பகுதிகளில் அதிகூடிய மழைவீழ்ச்சி பதிவாக இருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களை மீட்பதற்கான அனைத்து பணிகளும் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. இலங்கையினுடைய முப்படையினுடைய தலைமையில், குறிப்பாக இலங்கையின் விமானப்படையினுடைய உறுப்பினர்கள் பாதிக்கப்பட்ட இடங்களில் பலருடைய உயிரை காப்பாற்றி இருக்கக்கூடிய காணொளிகளையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. வழமை போன்று இம்முறையும் இலங்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்படும் இந்த சந்தர்ப்பத்தில் இந்தியாவினுடைய உதவிக்கரம் நீட்டும் பணியானது ஆரம்பமாகியிருந்தது. நேற்றைய நாளிலே இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆலோசனையின் அடிப்படையில் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தன. பாதிக்கப்பட்டவர்களை சென்றடைந்திருந்தன. இந்தியாவின் நிவாரணப் பொருட்களை தாண்டி INS Vikrant கப்பலூடாக 2 ஹெலிகாப்டர்கள் மீட்பு பணிகளிலும் கண்காணிப்பு பணிகளிலும் செயற்பட்டு வருகின்றன. நிவாரணப் பொருட்கள் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. அமெரிக்காவும் நிதி பங்களிப்பை அளித்திருக்கின்றது. பாகிஸ்தானினுடைய கடற்படையினுடைய ஹெலிகாப்டரும் நாட்டை வந்தடைந்திருப்பதோடு மீட்பு பணிகள் மும்முரமாக இடம்பெற்று வருகின்றன. ஆபரேஷன் சாகர் பந்து திட்டத்தினூடாக இந்தியாவினுடைய விமானப்படை 24 பேரை மீட்டெடுத்திருந்தது. உயிருடன் கொத்மலை பகுதியில், மடு மற்றும் மன்னார், வவுனியா பகுதிகளில் பாதிக்கப்பட்டவர்களை, வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு சிக்கியிருப்பவர்களை இலங்கை விமானப்படை மீட்டெடுத்திருந்தது. பொலனறுவை பகுதிகளிலும் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் வெள்ளத்தால் சிக்கியவர்களை மீட்கும் பணிகளில் இலங்கை விமானப்படை களமிறங்கியிருந்தது. யாழ்ப்பாணம் நல்லூர் கோவில் மற்றும் பதுளை, சுமணதிசகம, கலகெதர உள்ளிட்ட பல பகுதிகளில் இலங்கையின் விமானப்படை வீரர்கள் வெள்ளத்தில் சிக்கியவர்களை மீட்கும் பணிகளிலே ஈடுபட்டிருந்தார்கள். மாவிலாறு பகுதியில் வெள்ளத்திலே பாதிக்கப்பட்ட 211 பேரை மீட்கும் பணியில் இலங்கை விமானப்படை சிறப்பாக செயற்பட்டது. மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த இலங்கை விமானப்படையின் பெல் 212 ஹெலி லுணுவில கிங்கோயாவில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானது.
அனர்த்தத்தினால் இலங்கை முழுவதும் மொத்தமாக 250க்கும் அதிகமான பிரதான வீதிகளும் 15க்கும் அதிகமான பாலங்களும் சேதமடைந்திருப்பதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை அறிவித்திருந்தது. நுவரெலியாவின் ஹட்டன் பிரதான வீதியின் நானுஓயா எடின்பரோ பகுதியில் முழு வீதியும் தாளிறங்கியிருந்தது. கொழும்பு கண்டி பிரதான வீதியின் யக்கல பகுதியிலும் வீதி தாளிறங்கியிருந்தது. இதனால் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டிருந்தது. நாட்டில் மலையகம் மற்றும் சப்ரகமு மாகாணம் உள்ளிட்ட பல பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்பட்டு அதனுள் சிக்கியிருக்கக்கூடியவர்களையும் மீட்பதற்கான நடவடிக்கைகளும் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. சீரற்ற காலநிலை மற்றும் இயற்கை அனர்த்தத்தினுடைய பாதிப்பு காரணமாக இலங்கையில் பாடசாலை மாணவர்களுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை உள்ளிட்ட பரீட்சைகள் காலவரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றன. அனைத்து அரச சேவைகளும் நாளை திங்கட்கிழமை வழமை போல இடம்பெறும் என பொது நிர்வாக அமைச்சு அறிவித்திருக்கின்றது. இன்று பகல் வேளையில் ஒரு சில பகுதிகளுக்கான ரயில் சேவை முன்னெடுக்கப்பட்டிருந்ததோடு பிரதான வீதிகளின் போக்குவரத்துகள் சில வழமைக்கு திரும்பியிருந்தன. அனர்த்த நிலைமைக்கு பிறகு நாட்டினுடைய இயல்பு வாழ்க்கையை ஏற்படுத்துவதற்கான மற்றும் அத்தியாவசிய உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான சம்பந்தப்பட்ட துறைசார் அமைச்சுக்களுடனான மற்றும் நிறுவனங்களுடனான ஒரு சந்திப்பு ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது சம்பந்தப்பட்டவர்களுடன் இலங்கை ஜனாதிபதி கலந்துரையாடியிருந்தார். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்கு நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும் எனவும் இயல்பு வாழ்க்கையை ஏற்படுத்துவதற்கு அவசியமான அடிப்படை உட்கட்டமைப்பு வசதிகள் மீளமைப்பதிலும் அதிக கவனம் செலுத்தப்படும் எனவும் தெரிவித்திருக்கின்றார். இயற்கை அனர்த்த நிலையினால் அழிந்து போன வீதிகள் மற்றும் புனரமைப்பதன் மூலம் போக்குவரத்து கட்டமைப்பை மீளமைப்பதற்கு துரித திட்டத்தின் அவசியம் குறித்தும் ஆராயப்பட்டதாக ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். இலங்கையில் பல பகுதிகளில் சீரான வானிலை காணப்பட்டாலும் கூட நாட்டில் வடக்கு, கிழக்கு மற்றும் மலையகத்தின் பல பகுதிகளிலும் தொடர்ச்சியாக மழையுடன் கூடிய காலநிலை சில மணித்தியாலங்கள் தொடரும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த காலநிலை மாற்றங்கள் மற்றும் இயற்கை அனர்த்தங்களில் சிக்கப்படாமல் மக்கள் அவதானத்தோடு செயற்பட வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. பல பகுதிகளில் பாதிக்கப்பட்டவர்களை சென்றடைந்து அவர்களுக்கான நிவாரணப் பொருட்களை அளிப்பதோடு மாத்திரமில்லாமல் அந்த பகுதிகளில் அதிகமாக நடமாடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறும், பொதுவாக களனிகங்கை மற்றும் மாவிலாறு பகுதி போன்ற பல பகுதிகளில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பல இடங்களில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த பகுதியிலிருந்து வெளியேறி தங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இலங்கை பாதுகாப்பு படை முப்படையினுடைய வேண்டுகோளாக இருக்கின்றது.